ஒரே நொடியிலே சிவதனுசு வளைந்து முறிகிறது. தர்மத்தின் வலிமை உலகம் முழுவதும் ஒலிக்கும் தருணம் இது. சிவதனுசு முறிந்த நொடியிலே மிதிலையின் விதி மௌனமாக மாற்றம் பெறுகிறது. சிவதனுசை வளைத்த இந்த ராமனே என் மகள் சீதையின் கரத்திற்கு தகுதியானவன்.
தர்மம் தேர்ந்த உன்னுடன் என் வாழ்க்கையும் இன்று இணைகிறது.
தர்மம் வழிகாட்டும் பாதையில் உன்னுடன் என்றும் நடப்பதே என் உறுதி. தர்மத்தின் பாதையில் இணைந்த நீங்கள் உலகத்திற்கு ஒரு அரிய முன்மாதிரியாக வாழ்வீர்கள்.
மிதிலையில் தர்மமும் அருளும் இன்று ஒன்றிணைகின்றன.
ராமா, இது முடிவல்ல. தர்மத்தின் பாதை இன்னும் உன்னை அழைக்கிறது. தர்மம் எங்கு அழைத்தாலும் நாம் அங்கே செல்கிறோம். மன்னரே, ராமன் சிவதனுசை வளைத்து சீதையுடன் இணைந்துள்ளார். என் ராமன் தர்மத்தின் வழியில் உயர்ந்திருக்கிறான். அவனுக்கும் சீதைக்கும் என் ஆசீர்வாதம் எந்நாளும் உண்டு. ராமன் சீதையின் வருகைக்காக அயோத்தி ஆனந்தமாக அலங்கரிக்கப்படுகிறது. அயோத்தி அமைதியோடு நம்மை வரவேற்கிறது. அயோத்தி இன்று தெய்வ அருளை நேரில் காண்கிறது. என் ராமா, அயோத்தி உன்னை அருளோடு வரவேற்கிறது. என் மகனே, தர்மமே உன் கவசம். அது உன்னை என்றும் காக்கும்.